எஸ் உமர் ஃபாரூக் மாமா அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள். வருகை தந்து சிறப்பு ஆற்றிய அருமை சகோதரர் மௌலவி அல் ஹாஃபில் MA Shaukat Ali Alim Usmani அவர்களுக்கு பைத்துசலாம் பள்ளியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய என் சையது சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நிறைவாக நமது ஏர்வாடி காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர், நமது நிகழ்ச்சியினுடைய சிறப்பு அழைப்பாளர் மரியாதைக்குரிய திருமதி என் சுதா அவர்கள் சில வார்த்தைகளை உங்களுக்கு மத்தியிலே பேசுவார்கள்.
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இங்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் திரு உமர் பாரூக் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் திரு ஷேக் முகமது அவர்களுக்கும், திரு அஹ்மத் ஹாலித் சிராஜி அவர்களுக்கும், காஜா மொஹிதீன் பைஜி அவர்களுக்கும், சாதிக்க துடிக்கும் இளைஞர் பெருமக்களுக்கு போதித்து கொண்டிருக்கும் சபையருக்கு எனது இனிய மாலை வணக்கம். இன்றைய தலைப்பு போதை ஒழிப்பு. போதை ஒழிப்பு பற்றி பெற்றோர்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய கடமை செய்கிறாங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை. அப்படிதானே? எல்லா குழந்தையுமே நல்ல முறையில் நம்ம பெற்றெடுத்தாலும் அது வளர்க்கும் போது பிறந்த போதே குழந்தை பில்கேட்ஸ் ஆயிடணும், 5 வயசுலேயே அப்துல் கலாம் ஆயிடணும் அப்படின்ட்டு கனவு காணக்கூடிய பெற்றோர்கள் அந்த குழந்தைங்களுடைய நலனில் எதுவுமே அதிகப்படியான அக்கறை காட்டுவதில்லை. அன்பான தாயும் அரவணைப்பும் உள்ள அப்பாவும் உள்ள எந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகளும் இந்த போதை சம்பந்தப்பட்ட இதுக்கே வர்றதில்லை. அப்போ அன்பும் அரவணைப்பும் இல்லாத குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் தான் வருது. ஏன்னா நிறைய பெற்றோர்கள் வந்து நாங்கள் காலையிலே வேலைக்கு போயிருந்தோம், இரவு சமயத்தில் தான் வீட்டுக்கு வரோம், பிள்ளைங்க என்ன செய்யுது யாது செய்யுதுன்னே கண்டுக்கிறதில்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு என்று கேட்பதும் இல்லை. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அந்த குழந்தைகளை சொல்ல வந்தால் கூட அதை கேட்க நேரமில்லாமல் பெற்றோர்கள் அந்த குழந்தையின் வளர்ச்சிக்காக முன்னேற்றத்திற்காக எங்கேயோ பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அந்த குழந்தைகள்கிட்ட என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, என்னென்ன வந்து அதை அடம்பிடிச்சு அந்த பொருட்கள் கேக்கு அதிகப்படியாக செல்போன் பார்க்குறது. சின்ன வயசு குழந்தைகளுக்கு 40,000க்கு செல்போன், 18 வயசு ஆகாத வாலிப பருவங்கள் உள்ள வாலிபர்களுக்கு லைசன்ஸ்க்கு கூட எடுக்காத வாலிபர்களுக்கு 2 லட்சம் 1.5 லட்சத்துக்கு டூ வீலர். சரி, அந்த பசங்க அந்த செல்போனை வச்சு என்ன பண்ணுறாங்க? இப்போ குறிப்பிட்ட சில தெருவுலையே என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்த்தேன். அதாவது ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க அப்படின்னா அது ஒரு விழிப்புணர்வு கொடுத்து மாற்றலாம். இந்த பசங்க இந்த செல்ஃபோனை வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த பெற்றோர்கள் தான் வாங்கி கொடுத்தாங்களா, அவங்களுடைய கஷ்டத்துக்கு மீறி அந்த குழந்தைங்களுடைய அடம்பிடிப்புக்காண்டி பக்கத்து வீட்டில் உள்ள பசங்க வச்சுருக்காங்கங்கிற ஒரு பெருமிதத்துக்கும் பந்தாவுக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ரோட்டில் போகிற வர்ற தேவையில்லாத சீன் எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து வச்சு அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பப்ஜி, நிறைய விளையாட்டு, ப்ளூ வேல் மாதிரி தேவையில்லாத விளையாட்டுக்களை விளையாடுறாங்க. இதனால் கண்ணுக்கு கேடு மட்டுமில்லை, மனதிற்கும் அவங்க வந்து ஒரு பாதிப்பு உண்டு ஆகுது. இது வந்து பெற்றோர்களுக்கு தெரியலை. ஏன்னா அந்த காலத்தில் நிலாவை காமிச்சு சோறு ஊட்டினாங்க நம்ம தாய்மார்கள், இது வந்து அவ்வாய் பாட்டி அப்படின்னு. இப்போ உள்ள பிள்ளைங்க that's fool, நீங்கள் வந்து அது மூன், இது வந்து நிலா அல்ல அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு அவை பாட்டி அல்ல இது நிலா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முட்டாள்னு சொல்லுது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு என்னத்தை காட்டி நீங்கள் சோறு ஊட்டுறீங்க? செல்ஃபோனை காட்டி, இந்த கேமை பாரு, இந்த சீனை பாரு. அந்த பிள்ளைங்க அந்த டிவியில் செல்ஃபோனில். ஏன்னா நமக்கு பல பிரச்சனைகள். பெண்கள் வந்து இப்போ எக்கனாமிக்காக வந்து முன்னேறிட்டாங்க. எல்லாம் வெளி உலகத்துக்கு பெண்கள் இல்லாத எந்த இடமும் கிடையாது. விண்வெளியிலிருந்து எல்லா வெளியிலுமே எல்லா இடத்துலையுமே எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள், எல்லா இடத்துலையும் பெண்கள். ஆனால் கணவனை கவனிக்கிறதும் குழந்தைகளை பராமரிக்கிறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு, இன்க்ளூடிங் my self.
உண்மைதான். ஏன்னா என்னுடைய பெற்றோர் என்னையை எப்படி வளர்த்து ஆளாக்குனாங்களோ அந்த அளவுக்கு நான் என் பிள்ளைகளை நான் கவனிப்பதில்லை. ஃபோனில் பேசுறது என்னன்னு கேட்குறது, அது வந்து பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்கிறதையே பக்கத்துல இருந்து நம்ம பார்க்க தவறுதோம். அதுகளுக்கு என்னென்ன பிரச்சனை, எப்போ சொல்ல வருது, என்ன கேட்க வருதோ அதையும் மறந்துடுதோம். அப்போ வந்து பெண்கள் ஆண்களை மாதிரி கிடையாது. நம்ம வீட்டில் என்னதான் ஆண்கள் அலைஞ்சு செலஞ்சு வந்தாலும் வீட்டில் இருக்கிற பெண்கள் குடும்பத்தை அப்படி ஒரு நிர்வாகம் பண்ணாங்க. அதுக்கு வந்து பட்டப்படிப்பு சட்டப்படிப்புலாம் படிக்கலை. அந்த நிர்வாகம் வந்து தலை சிறந்ததாக இருந்தது. ஒரு பெண் வந்து நினைக்கிறோம் ஆண்கள் தான் மன வலிமை, உடல் வலிமைன்னு. நான் அதெல்லாம் ஏற்றுக்கிடவே மாட்டேன். பெண்கள் நினைச்சா ஆண்கள் குத்துற மாதிரி 30 பவுண்டு இறங்கும் குத்துனா. அதே மாதிரி உடல் வலிமை இதில் மட்டும் இல்லை, மன வலிமை. அசாத்தியமான ஒரு சூழ்நிலையில் பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவு பயங்கரமாக இருக்கும். ஒரு பணி போயிருக்கலாம், வேலை செய்கிற வேலை போயிருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் பெரிய அளவில் அவங்க தோல்வி அடைஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் பெண்கள் விடுங்கங்க பார்த்துக்கலாம், என்னால் நம்ம என்ன செய்ய முடியும், என்ன உழைக்க முடியும், ஏதாவது ஒரு கடை வச்சுக்கலாம், ஒரு டீ கடை போடுவோம், ஒரு தோசை இட்லி கடை போடுவோம், ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையை நம்ம வாழலாம், சூசைட் பண்ணக்கூடாது, வாழ்க்கையை தோல்விடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. எல்லா வகையிலும் சாதித்து கொண்டிருக்கும் பெண்கள் ஏன் வந்து பெற்ற பிள்ளைகளை கவனிக்க மாட்டேங்கிங்க? ஆசைப்படுறீங்க, கனவு காண்றீங்க, ஆனா பிள்ளைங்க என்ன பண்ணுது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னே தெரியாது. பாலியல் தாக்குதல்ல இருந்து போதையில இருந்து எல்லாமே பிள்ளைங்கள் வந்து சிறு பிள்ளைகள் எப்படி பார்த்தாலும் 18 வயசுக்குள்ளது சிறுவர்கள் சிறுமிகள் தான். அவங்களுக்கு வந்து ஈஸியாக வசப்படுத்தக்கூடியவர்கள், ஏமாறக்கூடியவர்கள், ஏமாற்றப்படக்கூடிய கயவர்கள்ட்ட தான் சுத்தி இருக்காங்க. அப்ப இந்த பசங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்லாம் அவங்களுக்கு பிரித்தாலும் சூழ்ச்சியும் தெரியாது, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ 18 வயசு வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை கண்டிப்புடன் தேவையானதை மட்டும் கொடுத்து அவங்களை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். எல்லா மதமுமே வந்து நல்லதாக தான் சொல்லியிருக்கு. நம்ம நபிகள் நாயகமுமே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜஹாத் பண்ணணும், இல்லாதவங்ககிட்ட இருந்து இருக்கிறவங்ககிட்ட இருந்து இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அடுத்தது வந்து 5 நேர தொழுகை. எதுக்காண்டி? நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கு. 5 நேர தொழுகைனா 5 நேரம் இறைவனுடைய ஒரு நம்பிக்கையில இருந்தனா அவங்க வந்து அவரு பன்முகமானவர். அவர் வந்து பல வகையில ஏழை பணக்காரர் நல்லவர் கெட்டவர் என்ற பாகுபாடும் இல்லாம அவர் வந்து ஒரு நல்ல கான்ஸ்டியூஷன்லுமே அந்த இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இவங்க கொடுத்த புக்கில் தான் நானே பார்த்தேன். அந்த சிறு சில செய்திகள்லாம் உண்மையாகவே ஓ முஸ்லீமும் கிறிஸ்டினும் ஒன்றா, நாங்கள் எல்லாம் ஒன்றா, இவங்கெல்லாம் எல்லாருடைய கொள்கை ஈக்குவாலிட்டி பிஃபோர் லான்னு வந்திருக்கேன், எல்லா வகையிலையும் இப்படிலாம் கொண்டு வந்திருக்காங்களே, இப்படிலாம் அடிபட்டு ரத்தம் சிந்தியும் வந்திருக்காங்களா.
மொத்தம் எத்தனை மணி நேரம் ஓடி இருக்கு? எத்தனை மணி நேரம் ஆயிருக்கு? 1.5 மணி நேரம் ஆயிருக்கு.
இந்த இதெல்லாம் வந்து நம்ம சில இதை வரலாறு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படி படிச்சதுனால சில விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மையாவே. அப்போ நம்ம வந்து இந்த வாழ்க்கையில வாழ பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவர்கள். பிறப்பு வேணா ஒரு சம்பவமா இருக்கலாம், நம்ம வாழ்க்கை வந்து ஒரு வரலாறாகவும் இறப்பு வந்து ஒரு சரித்திரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய வழி பின்பற்ற வேண்டும் மாணக்கர்கள்லாம் அப்படின்னு மாணக்கர்களுக்காக ஏகப்பட்ட அறிவுரைகள் சொன்னாங்க. நம்ம மாணக்கர்களை பத்தி கவனிக்கிறதே இல்லை. நிறைய பெண்கள் வந்து கணவர்கிட்ட எப்படி சண்டை போட, பிள்ளைங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில பொழுதுபோக்கை வந்து விட்டுட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில டிவி பார்க்கறது, நம்மளுடைய பொழுதுபோக்கு வேற இதெல்லாம் இருக்கும், ஏதாவது மீட்டிங் போறது, நம்மளுடைய வேலையை பார்க்கறது. பெற்ற குழந்தைகளை நல்லா வளர்க்கறது தான் ஒரு பெண்ணினுடைய கடமை. அந்த கடமையை எல்லா பெண்களும் கரெக்டா செஞ்சுட்டாங்கன்னா ஆண்களுடைய கண்டிப்பும் பெண்களுடைய அன்பும் அரவணைப்பும் எல்லாம் சேர்ந்து கொண்டுதான் ஒரு சமுதாயத்துல வந்து நல்ல இளைஞர்களை உருவாக்க முடியும். நான் இங்க வந்த புதுசுல பார்த்தேன், அதிகப்படியான கஞ்சா சாப்பிடுற இளைஞர்கள் இருந்தாங்க. இதனால அவங்களுக்கு உடலுக்கு கேடு, வேற அவங்க செய்யக்கூடிய குற்ற செயல்கள் அவங்களுக்கு என்னன்னே தெரியல. நான் நேரப்போக்குக்கு சும்மா டைம் பாஸ்க்கு சாப்பிட்ட மாதிரி சின்ன சின்ன பசங்க எல்லாம் வாலிப வயசுல உள்ளவங்க. இதனால எவ்வளவு உடல்நல கேடு இருக்கு சமுதாயத்துல, எப்படி ஒரு சீரழிவு. இதை வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்காங்க, பணம் இல்லாதவங்க குழந்தைகளுக்கு, அதாவது பணம் தேவையில்லாத குழந்தைகளுக்கு நம்மகிட்ட எப்படியோ பணத்தை அதிகமாக வாங்குறாங்க, பெற்றோர்கிட்ட ஏமாற்றி வாங்குறாங்க, அடிச்சு வாங்குறாங்க, மிரட்டி வாங்குறாங்க, அப்புறம் வீட்டில் உள்ள பொருட்களை திருடுறாங்க, அப்புறம் வெளியில உள்ள பொருட்களை திருடுறாங்க, அப்புறம் வந்து வழிப்பறி பண்றாங்க, அப்புறம் எந்த ஒரு தாயுடைய ஸ்தானத்துல இருக்காங்க, நம்ம பாப்பா ஸ்தானம், லாத்தாண்ட ஸ்தானம், எந்த ஸ்தானத்தையுமே அவங்க பார்க்கறது இல்லை. எல்லாத்தையும் மீறி அவங்க வந்து அடிச்சு போட்டு அவங்க உயிருக்கு அபாயம் இருக்கிற சூழ்நிலையில கூட அந்த பொருளையோ பணத்தையோ ஏதோ செல்லோ ஏதாவது ஒண்ணு அந்த கஞ்சாங்கிற ஒன்றை சாப்பிட்றதுக்காண்டி பிடுங்கிட்டு போறாங்க. மது போதையை விட கஞ்சா போதை வந்து ரொம்ப கொடியது. அதை வந்து சினிமாக்கள், ஒரு சில சினிமாக்களை பார்த்துட்டு அதை திருந்திருந்தாங்க. ஆனால் இது வந்து உடலை அரிச்ச பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது. நமக்கு வந்து ஆர்கன் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உடல் உறுப்புகளையும் நம்ம பயன்படுத்தி நல்ல முறையில் வாழ்வதற்கு தான் வந்து எல்லா கடவுளுமே நம்மளை வந்து நல்ல மனிதனாக படைச்சிருக்காங்க. ஆனால் இதை யாருமே அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல உணவுகளை சாப்பிட்டு நல்ல மாதிரி இருந்து சாப்பிடக்கூடிய பொருட்கள் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயத்தில் வந்து இதெல்லாம் குற்றம்னு சொல்லுறேன். அதாவது என்ன செயலை செய்யணும், என்ன செயலை செய்யக்கூடாது. கஞ்சா சாப்பிடக்கூடாது, மது போதைக்கு அடிமையாகக்கூடாது, பெண்களை கேலி கிண்டல் செய்யக்கூடாது. இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து கடுமையான குற்றம். சின்ன சின்ன இதுகளெல்லாம் வந்து மன்னிச்சிடலாம். ஆனால் பெரிய பெரிய குற்றங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்யக்கூடாத செயலை செய்கிறது, வீட்டில் பெற்றோர்களை மிரட்டுறது, இந்த பைக் வாங்கி தராட்டேன்னா நான் சூசைட் பண்ணிடுவேங்கிறது, ஏதாவது பாய்சன் எடுத்து சும்மா வாயில் வச்சிருக்குது அவங்க ஒரு குழந்தையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வச்சிருந்த ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று பைக் வாங்கி கொடுத்த பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஒரே ஒரு ஜுவல்ஸை வச்சு, தாலிச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஜுவல்ஸை வச்சு அவங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்த பெற்றோர்கள் இருக்காங்க. இதெல்லாம் வந்து கஞ்சா போதை இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு போய் கரெக்டாக நல்லா வர்ற மனிதர்கள்ட்ட இருந்து இந்த கஞ்சா போதைக்கு அடிமையான மனிதர்கள் வந்து போகும்போது எப்படி போவாங்க? வடிவேல் மாதிரி சிக்ஸ் ஆக்ல போவாங்க. ட்ரு ட்ரு ட்ருன்னு போய் நல்லா ஹெல்மெட் மாட்டி அழகா வந்துக்கிட்டு இருக்க மேலே சர்ருன்னு விட்டு, ஆமாம் அவ்வளோதான். ஹெல்மெட்டு போட்டு வந்தவன் ஒரு பக்கம் விழுந்து கையை காலை உடச்சிட்டு கிடப்பான். நம்மால் போதையில் போகிறவன் எந்த வழியுமே இல்லாமல் இருப்பான். ஆனால் பிளட் லாஸ் ஆகி இறந்தே போயிடுவான். ஆனால் அவனுக்கு அந்த உணர்வு உணர்ச்சியே இருக்காது. பார்த்துருக்கீங்களா? சரி, அதனால் நம்ம வந்து நம்மளுடைய கடமையை நம்ம வந்து செய்யணும். நம்மளுடைய டியூட்டி பிள்ளைங்களை பெக்கிறது மட்டும் இல்லை. நான் தான் பெற்றேன், ஆனால் வளர்த்தது பூரா எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, எங்கள் சித்தி அப்படிம்பாங்க. அதெல்லாம் பெருமை கிடையாது. பெண்கள் என்றால் நல்லா வந்து சமைக்க தெரியணும், கணவன்மார்கள் குடும்பத்தை நல்லா நிர்வாகம் பண்ண தெரியணும், முக்கியமாக குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கணும். இது இந்த கடமையெல்லாம் மீறி வேலைக்கு செய்கிற ஆண்களை விட வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வேலைக்கு செல்கிற ஆண்களையே வந்து குறை சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எப்படிலாம் சண்டை போடலாம்னு அவங்க இருப்பாங்க. இங்கே நம்ம ஆள் என்ன செய்வாங்க, நல்ல நேரத்துக்கு தண்ணியை போட்டு வந்து எப்படிலாம் அடிக்கலாம், எம்எல் போட்டு வந்து அடிக்கலாம், மெடிக்கல் லீவு போடலாமா, கேஷுவல் லீவு போடலாமா, பெர்மிஷன் போடலாமா, அடிக்கணும், எப்படி துன்புறுத்தணும், இந்த குறிக்கோளில் இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில வளர்ற அந்த குழந்தைகள் வந்து என்ன செய்யும், மனதளவில் பேரண்ட்னாலே இப்படிதான் இருப்பாங்க போல அப்படின்னு அது வேற ஒரு உலகத்துக்கு போகும். குழந்தைகளை வந்து தாயும் கவனிக்க மாட்டாங்க, தாயும் தகப்பனும் இருந்தே வேஸ்டா அலைகிற குடும்பங்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த நிலையில இருந்தெல்லாம் நம்ம மாறணும். ஒவ்வொரு பெற்றோர்களும் முடிவெடுக்கணும். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளும் நல்ல முறையில வளர்த்து ஆளாக்க வேண்டியது இறைவன் வந்து நமக்கு கொடுத்த பொறுப்பு, கடமை. 5 நேரம் நான் தொழுகிறேன், ஆனா எந்த கடமையும் நான் பின்பற்ற மாட்டேன்.
பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கக்கூடாது, சரியா? ரைட்டு. எல்லாரும் வந்து நல்லவங்க, கெட்டவங்க, அழகானவங்க, அழகில்லாதவங்க, ஆண்கள், பெண்கள் எந்த பாகுபாடு இல்லாமல் எப்படி வந்து நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நல்ல சுத்தமாக இருக்கிறவங்களை வந்து டச் பண்ணாமல் இருக்குமோ அதே மாதிரி மற்ற நம்மளும் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் நல்ல முறையில் வந்து நம்ம குழந்தைகளை வளர்க்கணும், போதையிலிருந்து விடுபடணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பான முறையிலே ஒரு அழகான சிற்றுரையை மிக அழகான முறையிலே தந்த ஏர்வாடி காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு ஜமாத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியுரை மரியாதைக்குரிய ஷேக் முகமது சலாஹுத்தீன் அவர்கள், ஜமாத்தினுடைய பொருளாளர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றியுரை வழங்குவதற்கு முன்னால் நம்முடைய நாங்குநேரி வட்டார ஜமாத்துல் உலமாவினுடைய மக்கள் நலன் சார்ந்த சமூகம் சார்ந்த எல்லா பணிகளுக்கும் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கி வரக்கூடிய ஏர்வாடியினுடைய அனைத்து முஹல்லா நிர்வாகிகளுக்கும் நாம் நன்றியினையும் துஆவினையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதிலும் முத்தாய்ப்பாக எங்களினுடைய லெப்பை வளவு முஹல்லாவினுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து பயான் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பள்ளிவாசலிலே அனுமதி கேட்கின்ற பொழுது எங்களுக்கு அனுமதி வழங்குவார்கள். அதே மாதிரி மற்ற பள்ளிவாசல்களிலேயும் ஜமாத்துல் உலமாவினுடைய நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு அனுமதி கேட்கின்ற பொழுது தொடர்ந்து அனுமதியை நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய முஹல்லா நிர்வாகிகள் வழங்கி வருவார்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவதிலே நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய பைத்து சலாம் பள்ளியினுடைய பொருளாளர் அல்ஹாஜ் சையது சார் அவர்களையும், கீழமுஹல்லம் ஜும்மா பள்ளியினுடைய முத்தவல்லி அல்ஹாஜ் ரசூல் சா அவர்களையும் நாம் நன்றி கூறி பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நம்முடைய முஹல்லாவிற்கு புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய முஹல்லா நிர்வாகிகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இப்பொழுது நாங்குநேரி வட்டார ஜமாத் உலமாவினுடைய செயலாளர் ஹாஜா மொய்தீன் ஃபைசி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். தொடர்ந்து எங்களோடு பயணிக்கக்கூடிய, எங்களோடு அல்ல அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். லெப்பைவளவினுடைய முத்தவல்லியாக பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு இன்னும் பல ஆண்டுகள் சிறப்பாக செயல்படவிருக்கின்ற அல்ஹாஜ் உமர் பாரூக் சின்னாப்பா அவர்களுக்கு ஹாஜா ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
சிறுபிராயத்திலிருந்தே எங்களோடு தோளோடு தோளாக நின்று எல்லா காரியங்களுக்கும் எங்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய அருமை சேகாக்கா அவர்களுக்கு காஜா ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். வயதில் சிறியவராக இருந்தாலும் ஜமாத்தினுடைய எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து வந்த நம்முடைய லெப்பை உளவை சார்ந்த அருமை தம்பி ஷேக் சலாஹுதீன் அவர்கள் புதிய பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுடைய பணிகளை அங்கீகரித்துக் கொள்வானாக. புதிய பொருளாளர் ஷேக் சலாஹுதீன் அவர்களுக்கு நம்முடைய அகமது ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
விழிப்புணர்வு பொதுக்கூட்டத்தில் தலைமை தாங்கிய முத்தவலி ஜனாப் அல்காஜ் ஃபாரூக் அப்பா அவர்களுக்கும், முன்னிலை வைத்த தலைவர் காகா சேகாகா அவர்களுக்கும், சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றிய மரியாதைக்குரிய ஆலிம் ஜனாப் சவுகத் அலி அலி ஆகிய உஸ்மானியா அவர்களுக்கும், எங்களது அழைப்பை ஏற்று நிகழ்வை சிறப்பித்த ஏர்வாடி காவல் ஆய்வாளர் திருமதி என் சுதா அவர்களுக்கும், பங்கேற்ற பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் ஜமாத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதுக்கு பாதுகாப்பு அளித்த காவல்துறை ஆய்வாளர் அதிகாரிகள் அவர்களுக்கு லெப்பை வளவு சுன்னத் ஜமாத் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.